வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். anbe vaa சீரியல் மூலிமா Tamil ரசிகர்களை மிகவும் கவர்ந்த ஒரு சீரியல் நடிகராக varun கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் viraat அவர்கள். 2020ஆம் ஆண்டுலேருந்து anbe vaa சீரியலில் இவர் நடிச்சிட்டு வராரு. இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர்களே இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த நிலையில் varun அவர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவும் கிராண்டாக திருமணம் நடந்திருக்கு. மேக்கப் ஆர்டிஸ்ட் naveena அவங்கள காதலிச்சு இப்போது கரம் பிடிச்சிருக்காரு viraat அவர்கள். இந்த திருமணம் மகாபலிபுரத்தில் நடந்திருக்கு. மகாபலிபுரம்ல இருக்க பீச் ரெசார்ட்டில் இந்த திருமணம் உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் நடந்திருக்குது. பல சீரியல் பிரபலங்களுமே viraat naveena ஜோடிக்கு நேரில் போய் தங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. Tamil சபாக நாங்களும் viraat naveena இருவருக்குமே எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.